ஒன்னே காணாதரிஞ்சு காத்தாடி போராடுது பொழுதாகி போச்சு விளக்கே தியாச்சு பொன்மானே உன்ன தேடுது காத்தாடி போராடு கண்ணு குரு வண்ண கி காதுரு காண குயில் நெஞ்சு குருவன் கொடி நீதானும்மா தத்தி தவடும் தங்கச் சுழே போக்கி பெருகும் சங்க தமிழே முத்தம் தரணித்தம்பர் நட்சத்திரம் யாரோடு ോനി കണ്ണേ നാൾ വാങ്ങും മൂച്ചു വാന്താക கண்ணே கண்ணாத்தி ஒன்ன காணாத ஒரு கங்கை என மன்னன் ஒரு கண்கன் என காதல் ஒரு காதல் கதை சொன்னால் என்ன தப்பித்தவழும் தங்கச்சிமிலே பொங்கிப் பெருகும் சங்க தமிழே மொத்தம் தரணித்தம் வரும் நட்சத்திரம் அம்மாடி மேகம் வந்து நீந்தாத தாங்காத தாங்காதேக்கும் போதும் போதும் ராசாத்தி உன்னர் காணாதலின்றி காத்தாடி போலாடு காத்தாடி போலாடுது